என்னோட பேர் ரவிச்சந்திரனுங்க. நாங்கள் ஒரு தென்னந்தோப்பு வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் வச்சுருக்குறோம். அதில் வந்து குறுமிளகு ஏற்றலான்னு சொல்லிட்டு, குறுமிளகு ஊடுபயிராக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. அது எதில் பண்ணலாம், தென்னை மரத்தில் கொஞ்சம் ஏற்றலாம், அது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு போத்து செடியை ஏற்றலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். அப்போ நான் யூடியூப்பில் Agrovet Pure Pure Agrovet அவங்களுடைய இது பார்த்தேன், நான் வீடியோ பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் நான் இந்த மேட்டூரில் அவங்க ஃபார்முக்கே வந்திருக்கேன். அந்த கிளாரிசிடியா செடி வந்து அவங்க மேக்ஸிமம் அது ஒன்று தான் இங்கே பண்ணுறாங்க. அது ப்ளஸ் வந்து அதர் ஃபீடோடைய அனிமல் ஃபீடு பண்ணுறாங்க. இதை வந்து கிளாரிசிடியாவுக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. இப்போ நான் உள்ள அந்த பின்னாடி இருக்கிற ஷேட் நெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே செடி வச்சுருக்கிறாங்க. நல்ல லெவலில் பண்ணுறாங்க. நல்ல நல்ல க்ரோத்தானதை எனக்கு கொடுக்குறாரு. குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா because அவர் அவங்க இதுக்கு ஒரு பத்து ரூபா வரும். குவான்டிட்டி ஜாஸ்தியாக பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவும் கொடுப்பாரு. எட்டு எட்டு ரூபா எட்டு ரூபாய்க்கு கூட கொடுப்பாரு. And moreover sometimes delivery also அவருக்கு பேர் பண்ணிக்கிறேன்னு இருக்காரு. பட் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் டெலிவரி பேர் பண்ணுவார். மற்றபடிக்கு இது வந்து ரொம்ப நர்சரி வந்து ரொம்ப நல்லா இருக்குது, மாடர்னாக பண்ணியிருக்காரு. மோரோவர் அவர் வந்து டெக்னிக்கல் குவாலிஃபைடு, அவர் பிஏ எம்எஸ்சி அக்ரி நல்லா பண்ணியிருக்கிறார். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. Very nice man. Thank you.